ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்கலாம்னா நடிப்பு அரக்கன் அப்படின்னு சொல்லப்படுற sjsurya அவங்கள பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா இவர் ஒரு சிறந்த திரைப்பட இயக்குனர், அதுவும் இல்லாமல் ஒரு மிகச்சிறந்த நடிகர். ஏன் சொல்கிறேன்னா ஒவ்வொரு படத்துலையும் நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த படத்துள்ள கதாபாத்திரத்துக்கு தக்கன இவர் வாழ்ந்து காட்டியிருப்பார். அப்பேற்பட்ட ரொம்ப சூப்பரான நடிகர் இவர். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவர் இயக்குன படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருஷம் வெளிவந்த அஜித் நடித்த வாலி படம். இந்த படத்தை sjsurya தான் இயக்குனார். ரெண்டாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரமாவது வருஷம் வெளிவந்த விஜய் நடித்த குஷிங்கிற படத்தையும் இவர் தான் இயக்குனார். மூன்றாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷம் பவன் கல்யாண் நடித்த குஷி படத்தோட தெலுங்கு டப்பிங்கை இவர் தான் இயக்குனார். நாலாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த ஃபர்தீன் கான் அவங்கள வச்சு குஷி படத்தோட ஹிந்தி ரீமேக்கை இவர் இயக்கியிருப்பார். அஞ்சாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் வெளிவந்த நானிங்கிற தெலுங்கு படத்தை இயக்கியிருப்பார். ஆறாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் வெளிவந்த நியூ படத்தை இயக்கியிருப்பார். ஏழாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐந்தாவது வருஷம் வெளிவந்த அன்பே ஆருயிரே அந்த படத்தையும் இவர் தான் இயக்கினார். எட்டாவதாக பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் வெளிவந்த புலிங்கிற தெலுங்கு டப்பிங் படத்தையும் இவர் தான் இயக்குனார். ஒன்பதாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் வெளிவந்த இசை அப்படிங்கிற படத்தையும் இவர் தான் இயக்குனார். அடுத்தால இவர் நடித்த படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாவது வருஷம் வெளிவந்த நெத்தியடி அப்படிங்கிற படம் மூலமாக இவர் சினிமாவுக்குள்ள அறிமுகமானார். ரெண்டாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாவது வருஷம் வெளிவந்த கிழக்கு சீமையிலே அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருப்பார். மூணாவது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாவது சொல்லி வந்த ஆசைங்கிற படத்தில் அவர் நடிச்சிருப்பார். நாலாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரமாவது வருஷம் சொல்லி வந்த குஷிங்கிற படத்துலையும் அவர் நடிச்சிருப்பார். அஞ்சாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் வெளிவந்த நியூ அப்படிங்கிற படம் மூலமாக இவர் ஹீரோவாக சினிமாக்குள்ளே என்ட்ரி ஆனார். ஆறாவது பார்த்தோம்னா அதே வருஷத்தில் வெளிவந்த மகாநடிகன் அப்படிங்கிற படத்துலையும் நடிச்சிருப்பார். ஏழாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாவது சொல்லி வந்த அன்பே ஆருயிரே அந்த படத்துலையும் நடிச்சிருப்பார். எட்டாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஆறாவது சொல்லி வந்த கள்வனின் காதலி இந்த படத்துலையும் அவர் நடிச்சிருப்பார். ஒன்பதாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஆறாவது சொல்லி வந்த டிஷ்யம் அப்படிங்கிற படத்துலையும் அவர் நடிச்சிருப்பார். பத்தாவது பார்த்தோம்னா அதே வருஷத்தில் வெளிவந்த திருமகன் அப்படிங்கிற படத்துலையும் நடிச்சிருப்பார். பதினொன்றாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் வெளிவந்த வியாபாரி படத்தில் நடிச்சிருப்பார். பனிரெண்டாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதாவது வருஷம் வெளிவந்த நியூட்டனின் மூன்றாம் விதி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருப்பார். பதிமூணாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் வெளிவந்த புலிங்கிற படத்துலையும் நடிச்சிருப்பார். பதினாலாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது வருஷம் வெளிவந்த நண்பன்கிற படத்துலையும் நடிச்சிருப்பார். பதினஞ்சாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் வெளிவந்த பீட்சா டூ வில்லா அப்படிங்கிற படத்துலையும் நடிச்சிருப்பார். பதினாறாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது சொல்லி வந்த இசைங்கிற படத்தையும் நடிச்சிருப்பார். பதினேழாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது சொல்லி வந்த வை ராஜா வை அந்த படத்தில் அவர் நடிச்சிருப்பார். பதினெட்டாவது பார்த்தோம்னா அதே வருஷத்தில் வெளிவந்த எட்சன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருப்பார். பத்தொன்பதாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினாறாவது சொல்லி வந்த இறைவி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருப்பார். இருபதாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த ஸ்பைடர் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருப்பார். இருபத்தி ஒன்னாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினேழாவது சொல்லி வந்த மெர்சல் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருப்பார். இருபத்தி ரெண்டாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது சொல்லி வந்த மான்ஸ்டர் அந்த படத்திலையும் இவர் நடிச்சிருப்பார். இருபத்தி மூணாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாவது சொல்லி வந்த நெஞ்சம் மறப்பதில்லை அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருப்பார். இருபத்தி நாலாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த மாநாடு அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருப்பார். இருபத்தி அஞ்சாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது சொல்லி வந்த டான் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருப்பார்.
இருபத்தி ஆறாவது பார்த்தோம்னா அதே வருஷத்தில் வெளிவந்த கடமையே செய் அந்த படத்தில் நடிச்சிருப்பார். இருபத்தி ஏழாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த வதந்தி அப்படிங்கிற படத்தில் அவர் நடிச்சிருப்பார். இருபத்தி எட்டாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வெளிவந்த வாரிசு அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருப்பார். இருபத்தி ஒன்பதாவது பார்த்தோம்னா அதே வருஷத்தில் வெளிவந்த பொம்மை அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருப்பார். முப்பதாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த மார்க் ஆண்டனி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருப்பார். இந்த படம் ரொம்ப ரொம்ப ஹிட்டான படம். முப்பத்தி ஒன்னாவது பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் இந்த படத்தில் நடிச்சிருப்பார். இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். அடுத்தால upcoming movies S J Suryah சரியா ஒரு அஞ்சு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. அது என்னென்ன படம்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் இவர் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய சரிபோத சனிவரம் அப்படிங்கிற தெலுங்கு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. ரெண்டாவது பார்த்தோம்னா இதே வருஷத்துல கமலஹாசன் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்தியன் டூ அப்படிங்கிற படத்துலையும் அவர் நடிச்சிருக்காரு. மூணாவது பார்த்தோம்னா இதே வருஷத்துல ராம் சரண் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய கேம் சேஞ்சர் அந்த படத்துலயும் அவர் நடிச்சிட்டு இருக்காரு. நாலாவது பார்த்தோம்னா இதே வருஷத்துல தனுஷோட ஐம்பதாவது படத்துலயும் அவர் நடிச்சிட்டு இருக்காரு. அஞ்சாவது பார்த்தோம்னா இதே வருஷம் விக்னேஷ் சிவன் இயக்கத்துல லவ் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் அப்படிங்கிற படத்துலயும் அவர் நடிச்சிட்டு இருக்காரு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.